எபிசோட் பதினைந்து, பார்வை ஒன்றே போதுமே. Mr & Miss கதைக்களத்துக்குள் போகலாமா? வாருங்கள். அவள் அழுவதை பார்த்து அவன் என்ன செய்வது என்று புரியாமல் டிஷ்யூ எடுத்து அவளுக்கு கொடுத்தான். அதை வாங்கி கண்களை துடைத்தபடியே அவனை நிமிர்ந்து பார்த்தாள். பிரணவ், சாரிங்க, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா மன்னிச்சுக்கோங்க என்றான். இல்ல, நான் காலேஜ் டேஸ்ல ஒருத்தரை லவ் பண்ண, அதான். ஐயோ என்னங்க நீங்க, நான் ஒரு நிமிஷம் ரொம்ப பயந்துட்டேன். அதெல்லாம் எங்க, நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது செவன்த் ஸ்டாண்டர்ட் பொண்ணை லவ் பண்ணேங்க. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எதிர்த்த வீட்டு பொண்ணை லவ் பண்ணேன். இது எல்லாம் ஒரு மேட்ரா சொல்லுங்க? லவ்ங்கிற ஒரு விஷயம் நமக்குள்ள வரலன்னா தான் நாம உடல் ரீதியா ஹெல்த்தியா இல்லைன்னு அர்த்தம். எத்தனை பேரை லவ் பண்றோங்கிறது முக்கியம் இல்லைங்க, யாரோட கடைசி வரைக்கும் டிராவல் பண்ண போறோங்கிறது தான் முக்கியம். இறந்து போன விஷயங்களை முழுசா புதைச்சிடுங்க. நாம ஃபியூச்சரை பத்தி பேச வந்திருக்கோம் இங்க. என்னோட ஃபியூச்சர் உங்ககிட்டங்க, நீங்க சொல்ற பதில்ல தாங்க இருக்கு. என் குடும்பமே இந்நேரம் நீங்க நாம என்ன சொல்ல போறோம்ன்ற நம்மளோட பதிலுக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதற்குள் அங்கே வெயிட்டர் வர அதை பார்த்த பிரணவ், என்னங்க சாப்பிடலாமா? உங்களை பார்க்க வர போறேன்ற சந்தோஷத்துல நான் எதுவுமே சாப்பிடல காலையில இருந்து. சாப்பிடலாமே என்றான். அவள் பேச்சை மாற்ற பார்த்தான். ம் என்று தலையசைத்தாள் பாரு. பிரணவுக்கு சந்தோஷத்தில் மெனு கார்டை எடுத்து அவளிடம் நீட்டினான். அதை வாங்கி பார்த்தாள் பாரு. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ சொல்லுங்க. எனக்கு ரெண்டு பட்டர் நான், ஒரு வாட்டர் மெலன் ஜூஸ், அது போதும். உங்களுக்கு? டேய், என்ன எதுக்குடா கேக்குற? உனக்கு தெரியாதா? ம் தெரியுமே, இட்லி, சாம்பார், தோசை, இதை விட்டா பொங்கல், ம் உன்னோட ஃபேவரட் அந்த இளநி பாயசம். இதை மட்டும் தானா சாப்பிடுவ? வேற ஏதாவது இன்னைக்கு வித்தியாசமா சாப்பிடலாமே. ம் சரி, எனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு. உனக்கு என்ன தானே பிடிக்கும்? ஸோ எனக்கு பிடிச்ச ஃபேவரட் ஐட்டம்ஸ் எல்லாம் இன்னைக்கு ஆர்டர் பண்ண. நீ என்ன பண்ண, என்ன பண்ணணும் அதான் சொல்றேன். உன் வயிற்றுக்கிட்ட சொல்லிடு, இன்னைக்கு வந்து ஒன்றும் கிடையாது, இன்னைக்கு நீ பார்வை மட்டும் பார்த்துக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிடு, சரியா? ஓ, நீங்க சாப்பிடுவீங்க, நாங்க வந்து உங்களை பார்த்துட்டு இருக்கணுமா? ஆமா, உனக்கு தான் என்ன மட்டும் தானே பிடிக்கும், அப்ப நீ என்ன பார்த்துட்டு இரு. சரி, அப்போ நீ என்ன ஒரு ஹக் பண்ணு, நான் உன்னை மட்டும் பார்த்துட்டு இருக்கேன், நான் அதுவும் சாப்பிடல, சரியா?
அது முடியாது. ஆ, அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். என்னை ஒரு ஹக் பண்ண ஹோட்டல் ஆ இருக்கட்டுமே, என்ன அவங்கெல்லாம் வீட்டில் பண்ணுவாங்க, வீட்டில் மட்டும்தான் பண்ணுவாங்க, வெளியில பண்ணா அது தப்பு. பரவாயில்ல பரவாயில்ல, அவங்களெல்லாம் வேணா நான் கண்ணு முடிக்க சொல்லிக்கிறேன். ஒரே ஒரு சின்ன ஹக் செல்லும், ப்ளீஸ் பேபி, எனக்காக, சரியா? அப்போ நான் சாப்பிடல, நீ மட்டும் சாப்பிடு. போடா, என்னால முடியாது. முடியும், முடியாது, ப்ளீஸ், மாட்டேன், முடியாது, ப்ளீஸ், எனக்கு எதுவும் வேண்டாம். என்னங்க சொல்றீங்க? எதுவும் வேண்டாவா? என்னங்க இப்பதானே ஊ சொன்னீங்க? ஆ இல்ல சாரி. என்னங்க நான் உங்களை ஏதாவது டிஸ்டர்ப் பண்றேனா? இல்ல நான் வெயிட்டர் ஒரு ஃபியூ மினிட்ஸ் பொறுத்து நாங்கள் ஆர்டர் பண்றோம், சரியா? Okay sir. இல்லை சாரி, நான் உங்களை ரொம்ப நான் தான் டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் ஓகே தானே? இல்லைன்னா நம்ம இன்னொரு நாள் கூட வரலாம். இல்லை நான் என் அப்பா சொன்னாருன்னு தான் வந்தேன். எனக்கு எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும், அவர் ரொம்ப நல்லவர், எனக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்காங்க. என்ன என்ன என் மேல அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அவங்க கிட்ட என் லவ்வை நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியல. அது மட்டும் இல்லை, லவ்வுங்கிறது ரொம்ப சாதாரணம்னு சொல்லி எனக்கு புரிய வைக்க ட்ரை பண்ற உங்ககிட்டயும் நான் எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஒவ்வொரு நிமிஷமும் நான் அவனோட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு செகண்டும் என்னால அவனை மறக்க முடியலங்க. பட் நீங்க நினைக்கிற மாதிரி லவ்ன்றது செக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, மனசு சம்பந்தப்பட்ட விஷயம். என் மனசுக்குள்ள ஒவ்வொரு நிமிஷம் அவனோட நினைவு மட்டும்தான் இருக்கு. என் அப்பா கிட்ட, என் அப்பா என் பொண்ணு ரொம்ப நல்லவ, என் பொண்ணு என்னை மீறி எந்த காரியம் செய்ய மாட்டா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். என் அப்பா கிட்ட போய் நான் ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்றதுக்கான தைரியம் எனக்கு இல்லை. என் அப்பாவை என்னால ஏமாத்த முடியாது, உங்களையும் என்னால ஏமாத்த முடியல. அதனாலதான் சொல்றேன், ப்ளீஸ் என்ன புரிஞ்சுக்கோங்க. சாரிங்க, என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப நான் என்ன பண்ணணும்னு வரைக்கும் சொல்லுங்க. வேணா ஒண்ணு பண்ணலாம். ஆஹ் நம்ம ரெண்டு வீட்டு சைட்லயும் எங்களுக்கு புரிஞ்சுக்க டைம் வேணும், இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நாங்க சொல்றோம் அப்படின்னு வேணா சொல்லலாம். அதுக்குள்ள நான் வேணா உங் உங்களுக்கு ஓகேனா உங்களோட அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன். அவளுடைய உதட்டின் ஓரம் எங்கோ விளிம்புகளில் மெல்லியதாக ஒரு சிரிப்பு தென்பட்டது. நீங்க நம்புனீங்கன்னா, உங்களுக்கு ஓகேனா லேசாக என்னங்க ஓகே தானே? ம் சரி, இன்னைக்கு நம்ம சாப்பிட வேணாம், இல்லை சாப்பிடலாம், அதெல்லாம் வேண்டாம், ஒரு ஜூஸ் மட்டும் குடிக்கலாம். உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, நம்ம ஜூஸ் வரைக்கும் குடிக்கலாம். ம் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு நம்ம பேசலாம், சரியா? ம் ஓகே இல்லை? ஓகே. கண்களை துடைத்தபடியே ஒரு நிமிஷம் வெயிட்டர். அவள் கண்களை துடைக்க அவன் மீண்டும் டிஷ்யூ எடுத்து கொடுக்க. இதன் தொடர்ச்சி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் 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 அன்பு உதய்ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.